செங்கம் மண்மலை ஸ்ரீ பாலசுப்ரமணிய திருக்கோவிலில் ஆடி கிருத்திகை விழா தடையை மீறி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபட்டுச் சென்றனர். தமிழகத்தில் கொரோனா மூன்றாவது அலை பரவக்கூடும் என்பதால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அனைத்து இந்து சமய அறநிலையத்துறைக்கும் சொந்தமான ஆலயங்கள் கொரோனா தரப்பின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சாமி தரிசனம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனை சிறிதும் பொருட்படுத்தாமல் மண்மலை ஸ்ரீ பாலசுப்ரமணியம் முருகன் ஆலயத்திற்கு சுமார் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய ஆலயத்திற்குள் திரண்டனர். இதில் ஒரு சிலர் காவடி எடுத்து அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தி வந்தனர். இந்த நிலையில் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் கொரோனா தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆலயங்களில் பொதுமக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாகவும் பக்தர்கள் தேர் காவடி அலகு குத்துதல் போன்றவற்றை எதுவும் எடுத்து வர வேண்டாம் எனவும் அறிவிப்பை வெளியிட்டார். இதன் அடிப்படையில் பொதுமக்கள் சமூக இடைவெளியை பின்பற்றாமல் முகக்கவசம் அணியாமலும் கூட்டம் கூட்டமாக ஆலயத்திற்கு வந்து கொரோனா நோய் தொற்று பரவுவதற்கு முக்கிய காரணமாக இருக்கும் என அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவித்து வருகின்றனர். பொதுமக்கள் இதுபோன்ற விழா காலங்களில் தமிழக அரசு மற்றும் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவை மதித்து ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது கூட்டமாக நிற்காமல் சமூக இடைவெளியை பின்பற்றி முகக்கவசம் அணிந்து நோய் தொற்று பரவாமல் தடுப்பதற்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக் கொண்டுள்ளார்.